ரெண்டு நாளாக அந்த பேய் பிரச்சனால நான் தூங்கவே இல்லை. இன்னைக்கு எதுவும் பண்ணிடக்கூடாதுப்பா, தூக்கத்தை கெடுத்துடக்கூடாது. லைட் ஆஃப் பண்ணிட்டு தூங்குவோம். என்ன லைட் ஆஃப் பண்ணால் ஆன் ஆகுது? ஆத்தாடி, திரும்பி ஆஃப் பண்ணுவோம். கொய்யால எவன்டா ஆன் பண்ணுறது? ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி. ஐயோ எனக்கு பயமாக இருக்குது, நான் தூங்க போகிறேன். ஐயோ யார் இந்த வச்சுட்டு எடுத்தது? ஐயோ யார் இந்த எடுத்தது? நம்ம மட்டும் தானே இருக்கோம். இங்கே பார்பி குழந்தையும் தூங்கிட்டு இருக்கு. யார் எடுத்தது? காற்றும் அடிக்கலையே, மழையும் பெய்யலை. ப ப ப ப பார்பி கென்னு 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 எந்திரா. டேய் கென்னு கென்னு எந்திரிப்பா. ஐயோ பார்பியை காணோம், எங்கன்னு தெரிலையே. இந்த நைட்டுக்கு எங்கே போயிருப்பா? பாத்ரூம்லேயும் இல்லை. ப ப பார்பி என்னம்மா பண்ணுற இங்கே? தலையெல்லாம் விரிச்சு போட்டு என்ன தேய்க்கிறியா? என்னைய பார்த்தா என்ன தேய்க்கிற மாதிரியா இருக்கு? ஏ என்ன தூங்கிட்டு இருந்தவளை டிஸ்டர்ப் பண்ணிட்டியா? இது பேய் மேடம் பேய் மேடம் நீங்கள் தான் பேய் மேடம் லைட்டாக ஆஃப் பண்ணி பெட்ஷீட்லாம் எடுத்து நீங்கள் தான் மேடம் டிஸ்டர்ப் பண்ணீங்க. நான் எங்கே மேடம் டிஸ்டர்ப் பண்ணேன்? உங்களை பார்க்க பார்க்க தலையெல்லாம் சுற்றுதே. ஐயோ நம்ம ஆக்ஷன் பண்ணுறதுக்கெல்லாம் டைம் இல்லை. குழந்தைய தூக்கிட்டு நம்ம ரூமுக்கு போவோம். நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. டேய் கென்னு எந்திரா, உன் பொண்டாட்டிக்கு பேய் பிடிச்சிருச்சு.
என்னம்மா சொல்றீங்க? பார்பிக் பேய் பிடிச்சிருச்சா? என்னம்மா
ஆ பொய் சொல்கிறேன்.
கூட நிஜம் நம்பிட்டேம்மா.
ஐயோ நம்பிராத, மேலே பாரு.
பார்பி
என்ன வேணும் உங்களுக்கு? எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கீங்க? ஏய், நீ தானே இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்ததே, நீயே என்னை எப்படி பண்ணலாமா?
எதுமா உன் கதை பேச ஆள் இல்லைன்னா என்னைய கூப்பிடலாம்லம்மா, எதுக்குமா பேயெல்லாம் கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
எது டேய் ஏதாவது வாயில கீழே வந்துட போகுதுடா. நான் கூட்டிகிட்டு வந்தேன் நான் கூட்டிகிட்டு வந்தேன். அம்மா மே பேய் மேடம் என்ன மேடம் சொல்கிறீங்க? பேய் கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம், இதெல்லாம் நல்லதுக்கா. டக்குன்னு சாமியார்.
ஏதோ சாமியாரா? கிளாஸ் எவ்வளோ ஒன்று விட்டாதான் ஆகும்.
ஐயோ அம்மா இடுப்பு உடச்சிட்டா. டேய் எப்பா.
அம்மாமா எந்திரிங்கம்மா, அம்மா எந்திரிம்மா. ஐயோ இந்த அம்மா வேற எந்திரிக்க மாட்டான்.
எப்பா கென்னு, இதுக்கு மேலே என்னால் முடியாதுப்பா, உள்ளே வா நான் சொல்கிறேன்.
ஏம்மா ஏம்மா இருமா, எங்கம்மா போற?
பேய் மேடம் ரொம்ப நேரமாக அமுக்கிட்டு இருக்கேன். சரி எப்போ என் மருமகளை விட்டு போவீங்க?
என்ன சொன்ன?
ஐயோ என்ன உலகமே ஆடுது. ஐயோ பேய் மேடம் பேய் மேடம் விட்டுருங்க. ஐயோ அப்பா அப்பா பேய் மேடம் பேய் மேடம் எனக்கு பேர பிள்ளைய பார்க்கணும் பேய் மேடம். ஐயோ முடியல, என்ன இப்படி சாமான்லாம் கிடக்கு, சாமான் மேலேயே விழுந்துட்டேனே. இடுப்பெலும்பை உடச்சிட்டா பிசாசு பேய். இதுக்கு மேலே நம்மளாம் சும்மா இருக்கக்கூடாது. போய் கென்ட்ட போய் சாமியாரை யார்ட்டையோ பார்த்துட்டு வர. பேய் வேற இங்கேயே உட்காந்துருக்கே.
எனக்கும் ரொம்ப பசிக்குது, நான் போய் ரத்தம் குடிச்சிட்டு வரேன்.
இதுதான் சரியான டைம். எப்பா கென்னு இங்கே வாப்பா.
மாமா சாமியாரை பார்த்துட்டு வந்துட்டேம்மா. உபூதி சந்தனம்லாம் அந்த பேய் மேலே வச்சு விட்டா பேய் போயிருமாம்மா.
நிஜமாவாடா? சரி காமி.
இங்கே பாருங்க, உபூதி அப்புறம் சந்தனம், சந்தனத்தை ஸ்டார் மாதிரி போடுவியாம்மா. போட்டுட்டு நடுவில் இந்த மந்திர குங்குமத்தை வைக்கணுமா. அம்மன் முன்னாடி செஞ்சுதான்.
ஓஹோ, இந்த வேலை தான் நடக்குதா? நீ என்ன பண்ணாலும் சரி, நான் போ.